It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லாருமே பயங்கரமாக தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப லேட்டாக வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனனால வந்து இன்றைக்கி காலையில் எல்லாருமே ரொம்ப நேரம் தூங்க விட்டாங்க போல். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து Pavithra Janani தான் வந்து காலையிலே வந்து எழுந்துட்டாங்க. ஸோ அவங்க எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா வெளியே யாராவது எழுந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தாங்க. யாருமே எழலை. பிக் பாஸ்க்கு வணக்கத்தை போட்டு வெளியே வந்து வாக் பண்ணுறாங்க. ஸோ இப்போது நைட்டு வீட்டை பார்த்ததுக்கும் இப்போ பகலில் வீட்டை பார்க்குறதுக்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். அதுக்கப்புறமா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற வரையும் நான் இந்த ஒரு விஷயத்தை பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா, டெய்லியும் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் சாங் வந்து நான் பாட போகிறேன். ஸோ பிக் பாஸ்க்காகவும் இதை பார்த்துட்ருக்க ஆடியன்ஸ்க்காகவும் நான் இதை பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நாள் இது அப்படிங்கிறனால வந்து அதே மாதிரி அந்த ஒவ்வொரு பாடலும் வந்து நான் பாடுறது வந்து டெய்லியும் அது என் மூடுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் வந்து பொதுவாகவே என் மனசு தங்கம் அந்த பாட்டை பாடி வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ்க்கு அண்ட் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து டெடிகேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் யாராவது எழுவாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. பட் யாருமே எழலை. அப்படியே அவங்க வீட்டை வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு சின்ன அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.